பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கடகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். என் அன்பான நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுதுங்க அப்படின்னு தலைப்பை போட்டிருக்கோம். இது 100% சாஸ்திரங்கள்ல நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஓகேங்களா? அதாவது தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்துல உருவாக போகுதுங்க. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்க போறேங்க. இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதி யாருங்க? உங்கள் ஜாதகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகமாவார். இவர் உங்கள் 12ஆம் வீட்டை விட்டு விலகி உங்கள் ராசிக்கு பிரவேசிக்க போறாருங்க. இந்த இடத்துல உச்ச நிலையை அடைந்து குரு பகவான் வலிமை மிக்க மிகவும் சக்தி வாய்ந்த யோகத்திற்குள்ள வந்துடுறாருங்க. ஏனெனில் இவர் உங்கள் பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக ஒரு திரிகோண வீட்டின் அதிபதியாக இருந்து இப்போது திரிகோண வீட்டுக்குள்ள வரும்பொழுது மிகவும் அழகான விதத்திலேயே உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். கடமையை எடுத்துக்கொள்கிறார்கள். அல்லது நான் சொல்வேன், இந்த தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு கிடைக்க போகுது. என்னென்ன பெரிய மாற்றங்களை காண போறீங்க? இந்த தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ராசியான கடக ராசிக்கு வரும்பொழுது நீங்கள் காணப்போகும் முதல் பெரிய மாற்றம் என்னவென்றால், உங்கள் ஆளுமை, நடவடிக்கை, எண்ணங்கள் மற்றும் குணம் ஆகியவற்றில் ஒரு நேர்மறை ஆற்றல் உருவாவதை நீங்களே பார்ப்பீங்க. கடந்த காலத்துல நீங்கள் அனுபவித்த எதிர்மறை எண்ணங்கள், மனச்சோர்வு, மன அழுத்தம், கவலைகள் ஆகியவற்றின் நிலைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்கள் மனதின் நிலையை மிகப்பெரிய தூய்மையுடனும் மகிழ்ச்சியான மனநிலையுடனும் மாற்றுவதை காணலாம். இது எப்படி நடக்கும்? வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற தடைகள் முடிவுக்கு வரும்போதுதான் இது சாத்தியமாகும். அப்போதுதான் ஒரு நபர் மகிழ்ச்சி அடைவார். இவர் இந்த தடைகளை முடிவுக்கு கொண்டு வந்து உங்கள் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்து உங்கள் ஆளுமையின் நிலையை ஒரு மகிழ்ச்சியான மனநிலைக்கு மாற்ற போறார். இரண்டாவது பெரிய மாற்றம் என்னவென்றால், இவர் ஞானத்தின் காரக கிரகம். கடக வீட்டிற்குள் வரும் பொழுது நீங்கள் எடுக்கிற அனைத்து முடிவுகளையும் முழுவதுமாக உங்களுக்கு சாதகமாக மாற்றி தருவார். கடந்த காலத்திலேயே நீங்கள் சரியான முடிவுகளை எடுக்க முயற்சித்தீர்கள், ஆனால் அதன் பலன்கள் முற்றிலும் எதிர்மறையாக இருப்பதை கண்டீர்கள். இப்பொழுது தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பாராட்டத்தக்கதாக இருக்கும். அவற்றில் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு 99% வரை இருக்கிறது. இது சமூகம், குடும்பம் மற்றும் தொழில் துறையில உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தை கொண்டு வரும். தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு கொடுக்க போகும் மூன்றாவது பெரிய பரிசு என்னவென்றால், தேவகுரு பிரகஸ்பதியிடம் மூன்று பார்வைகள் உள்ளன. எங்கு அமர்கிறாரோ அங்கிருந்து ஐந்தாவது வீட்டையும் ஏழாவது வீட்டையும் ஒன்பதாவது வீட்டையும் பார்க்கிறார். இந்த ஐந்தாம் வீடு என்ன? இது எதிர்பாராத லாபத்தின் இடம். இது கல்வியின் இடம். இது உங்களுக்கு திடீர் லாபத்தை பெற்றுத்தரும். இது உங்களுக்கு கல்வி, அறிவு, புத்திசாலித்தனம், நினைவாற்றல், கூர்மை ஆகியவற்றின் இடம். அத்துடன் இது காதல் உறவு, ரொமான்ஸ் ஆகியவற்றின் இடமாகவும் இருக்கிறது. இந்த இடத்துல தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வை வரும் பொழுது இது குழந்தையின் பாக்கியத்திற்கான இடமாக கருதப்படுகிறது. முதல் மற்றும் மிகப்பெரிய பரிசாக 49 நாட்களுக்குள் தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் நீங்க ஒரு பெரிய லாபத்தை பெறுவீங்க. இது தற்போதைய சூழல்ல நீங்க நினைத்து பார்க்காத அளவுக்கு இருக்கலாம்ங்க. நீங்கள் எங்காவது முதலீடு செய்திருந்தால் அதன் மூலம் உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் வரும். உங்கள் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட நிலையிலேயே அவர்களின் கல்வி அல்லது தொழில் குறித்த கவலையை நீங்கள் எதிர்கொண்டால் அதிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிப்பாருங்க. தற்போது குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு ஏதாவது ஒரு காரணத்தால தடை இருந்தால் இந்த தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வை உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆண் அல்லது பெண் குழந்தைக்கான நல்ல யோகத்தை உருவாக்குகிறது. நீங்கள் மாணவராக இருந்தால் கல்வித்துறையில போட்டி தேர்வுகள்ல உங்களுக்கு வெற்றிக்கான யோகத்தை உருவாக்கி தருவார். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் திறமையின் பலத்தால் வாழ்வில் ஒரு சிறந்த இலக்கை அடைந்து உங்கள் பெற்றோரை பெருமைப்படுத்தும் நிலையை பெறுவீங்க. மேலும் பெற்றோரின் கவலைகள் நீங்கி உங்களுக்கான வெற்றிக்கான நிலைக்கான யோகம் உருவாகும். இந்த மாதிரியான ஆசீர்வாதத்தாலும் தேவகுரு பிரகஸ்பதி உங்களை நிரப்ப போறாருங்க. ஏழாம் பார்வை உங்கள் ஏழாம் வீட்டின் மீது விழுகிறது. இந்த இடத்துல தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வை உங்களுக்கு என்ன பெரிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. முதல் நிலையிலே தினசரி வருமானத்துல உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண வாழ்வில் இனிமையான உறவுக்கான யோகம் உருவாகி வரும். திருமண வாழ்க்கையில புரிதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நடந்து கொண்டிருந்தால், அல்லது நான் சொல்வேன் கணவன் மனைவிக்குள்ள விவாகரத்து வரை செல்லும் நிலைகள் இருந்தாலும் நீங்கள் இருவரும் உட்கார்ந்து சமாதானம் செய்ய முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் தடைகளின் நிலைகளை முடிவுக்கு கொண்டு வந்து தேவகுரு பிரகஸ்பதியின் ஞான பார்வை, அமிர்த பார்வை ஆகியவற்றின் அடிப்படையில் உங்கள் திருமண வாழ்க்கையில் இனிமையான உறவுகளின் நிலை உருவாக்கப்படும். நீங்க பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருந்தால் அல்லது செய்ய நினைத்தால் 49 நாட்களுக்குள் அதுல பெரிய நல்ல லாபங்கள் கிடைக்கும். அது நீண்ட கால நீடித்து நிற்கும். அல்லது தற்போது பார்ட்னர்ஷிப் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதுல நஷ்டம் ஏற்படுகிறது அல்லது புரிதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றன என்றால் நீங்கள் உட்கார்ந்து சமாதானம் செய்ய முயற்சி செய்யுங்கள். மிகப்பெரிய நல்ல லாபங்கள் உங்களுக்கு வருவதை காணலாம். இவரது 9ஆம் பார்வை உங்கள் பாக்கியஸ்தானத்தின் மீதும் இவருடைய சொந்த வீடான மீன ராசியின் மீதும் செல்கிறது. இது கடகராசிக்காரர்களுக்கு உருவாகும் மிகச்சிறந்த யோகமாகும். பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலேயே உங்களுக்கு சனியின் தாக்கம் இருந்ததால் நீங்கள் விரும்பிய பலனை எடுக்க முடியவில்லை. கடந்த நீண்ட காலமாக உங்கள் பாக்கியஸ்தானத்தின் அதிபதி 12ஆம் வீட்டில் இருந்தாருங்க. நீங்கள் உழைத்து கொண்டிருந்தீர்கள், ஆனால் பலன்கள் கிடைக்கலீங்க. இப்போது பாருங்கள், தேவகுரு பிரகஸ்பதி லக்னத்துல வரும்பொழுது இவரது சொந்த வீடான பாக்கியஸ்தானத்தின் பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாருங்க. கடந்த காலத்திலும் நீங்கள் உழைத்து கொண்டிருந்தீர்கள், ஆனால் அந்த உழைப்புடன் பாக்கியத்தின் ஆதரவு சேரும் பொழுது அது அந்த நபரை ஒரு தனிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மனிதராக மாற்றிவிடுகிறது. இதே போன்ற ஆசீர்வாதத்தால் இந்த தேவகுரு பிரகஸ்பதியின் மிகப்பெரிய பரிசை காணலாம். உங்கள் பாக்கியம் முழுமையுடனும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க போகிறது. கடந்த காலத்துல நீங்கள் செய்த முயற்சிகள் பலன் தரவில்லை. இப்பொழுது நீங்கள் எங்கு கை வைத்தாலும் வெற்றி உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நிலைக்கான யோகம் தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. இவர் உங்கள் 8ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் வேலையில ஏதாவது மன அழுத்தம் இருந்தால் அதை நீக்குவார். ஆரோக்கிய நிலைமையில உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அதையும் சரி செய்து விடுவார். ஏதாவது கடன் அல்லது லோன் நிலை உருவாகி இந்த பிரச்சனையில் இருந்து எப்படி வெளியே வருவது என்று தெரியாமல் இருந்தால் தேவகுரு பிரகஸ்பதி இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரும் வழிகளை நிச்சயமாக கண்டுபிடித்து தருவார். இதில் எந்த சந்தேகமும் இல்லைங்க. மிகவும் அழகான விதத்துல இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்கள் ஜாதகத்தின் வலிமை மிக்க மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம் செயல்பட போகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கடகராசிக்காரர்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதியின் பலன் ஒரே மாதிரியாக இருக்குமா அப்படிங்கிறதா எல்லாத்தோட கேள்வியா இருக்குதுங்க. சாஸ்திரம் சொல்கிறது, ஒவ்வொரு ராசியின் நபருக்கும் ஒரே கிரகம் ஒரே பலனை கொடுக்க முடியாது. அதற்கு காரணம், ஒவ்வொரு நபரின் ஜாதகத்திலும் தேவகுரு பிரகஸ்பதியின் அமர்வு வேறு வேறாக இருக்கும். எல்லா கிரகங்களும் அவற்றின் நிலைமையில நல்ல பலனை கொடுப்பவைதான். ஆனால் உங்கள் ஜாதகத்துல அந்த கிரகம் ஒரு சுபஸ்தானத்துல இருப்பது அவசியம். கவலைப்பட வேண்டாம். தேவகுரு பிரகஸ்பதியின் இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு பெரிய பரிசை கொடுக்க போகிறது என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சிறிய முயற்சி செய்யுங்கள். உங்கள் ஜாதகத்தை திறந்துக்கோங்க. நான் சொல்கின்ற நிலையை உங்கள் ஜாதகத்துல சரிபார்க்கணுங்க. நீங்கள் பிறந்த லக்னத்திலிருந்து 6ஆம் வீட்டு, 8ஆம் வீட்டில், 12ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கக்கூடாது. எப்படி எண்ணுவது அப்படின்னா, உதாரணத்துக்கு மேஷ லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். இப்போது மேஷ உங்கள் லக்னஸ்தானம் அல்லவா, இந்த ஸ்தானத்திலிருந்து இதை எண்ண வேண்டும். 1 2 3ன்ட்டு நீங்கள் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் வந்து எண்ணுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்க்கும்போது 6ஆம் வீடு வந்து கன்னி, 7 8 இது உங்களுக்கு 8ஆம் வீடு, அதாவது விருச்சகம் வந்து 9 10 11 12 இது உங்கள் 12ஆம் வீடு, அதாவது மீனம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும் என்று நம்புகிறேன். அதாவது ஃபர்ஸ்ட் வர்றது வந்து உங்களுக்கு வந்து மேஷம், செகண்ட் வந்து ரிஷபம், அந்த மாதிரிங்க. இப்போ 6னா கன்னி வரும், அந்த மாதிரி 7னா துலாம் வரும், அந்த மாதிரி 8னா விருச்சகம், அந்த மாதிரி எண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும் நான் நம்புறேன். உங்கள் லக்னத்திலிருந்து தேவகுரு பிரகஸ்பதி எந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க பாருங்க. ஓகேங்களா? நான் சொல்ற வீட்டில் இருக்கக்கூடாது. எந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா 6 8 12ஆம் வீடுகளில் உங்க ஜாதகத்துல இருந்தால் அவர் உங்களுக்கு நல்ல லாபங்களை கொடுக்க மாட்டார். அதாவது இந்த இடத்துல குரு பகவான் இருந்தால் பாதி சுப பலன்களை மட்டுமே தருவாருங்க. ஆனால் இந்த 3 இடங்களை தவிர உங்கள் ஜாதகத்தில் எங்கு தேவகுரு பிரகஸ்பதி இருந்தாலும் உங்க வாழ்க்கையில நான் சொன்னது 100% நடக்கும். இந்த நிலை ஆரம்பமாக போகிறது. தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று இப்போது பார்ப்போம். கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். குரு பகவான் கெட்ட இடத்தில் இருந்தாலும் கூட இந்த விஷயங்களை செய்யுங்கள், நிச்சயமா நல்லது நடக்கும். ஓம் குருவே நமக என்று இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லுங்க. 108 முறை டெய்லி சொல்லணும். அதே மாதிரி விஷ்ணு சகஸ்கரநாம பாடலை படிப்பதோ அல்லது கேட்பதோ இவற்றில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். இது ஒரு அழகான யோகத்தை உருவாக்கி தரும். மேலும் வியாழக்கிழமை அன்று எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மஞ்சள் நிற பொருட்களை சாப்பிடுங்கள். குருவின் மந்திரம் நீங்க சொல்றதுனாலையும் விஷ்ணு சகஸ்கர நாமத்தை படிக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து பலன்கள் நன்றாக அமையும். இந்த வலிமை மிக்க கிரகம் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய பரிசை கொடுக்க போறார். நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்கும். நீங்க நினைத்து பார்க்காத பல நிலைகளை உங்களுக்காக உருவாக்க போறார். இனி வரக்கூடிய நாட்களை உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக அமையட்டும். தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்கள் அனைத்து விருப்பங்களையும் நீங்கள் வாழ்வில் பூர்த்தி செய்வதை காணுங்கள். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் விரிவான பலன்களை பற்றி பார்க்கலாங்க. எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் கூடுதலாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை பக்க பலமாக இருப்பாங்க. பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். சிலருக்கு உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பும் ஏற்படும். பிள்ளைகள் மூலம் புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கு வாய்ப்புண்டு.
அலுவலகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. சிலருக்கு பணியிடத்துல மாற்றம் ஏற்படக்கூடும். அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமை அவசியம். வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக வரும் என்றாலும் அதற்காக மிகவும் உழைக்க வேண்டியிருக்கும். வங்கி கடனுதவி கிடைக்கும். பணியாளர்களால தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். விரும்பிய புதிய மாற்றங்கள் உருவாகும் காலகட்டம். ஜென்ம குருவின் ஆதிக்கம் துவங்க போதுங்க. குரு பகவான் அதிசாரமாக ராசிக்குள்ள நுழைந்து உச்சமடைகிறாருங்க. சுமார் 48 நாட்கள் புதிய மாற்றங்கள் உருவாகலாம். புதியதாக சுய தொழில் துவங்குவதை விட உத்தியோகமே சிறப்புங்க. முதலீட்டாளர்கள் புதிய தொழில் ஒப்பந்தத்துல கவனமாக செயல்பட வேண்டும். தொழில் கூட்டாளிகளிடம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். புதிய தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள் என புது புது மாற்றங்கள் நிகழும். தடைபட்ட வீடு கட்டும் பணி தொடரும். கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம், சுபகாரியங்கள் நடப்பது போன்ற நற்பலன்கள் நடக்கும். குடும்பத்தினரின் ஒத்துழைப்பும் உடல் ஆரோக்கியமும் சிறக்கும். ஓகேங்களா? சிலருக்கு தாயார் மூலம் கணிசமான தொகை கிடைக்கும். கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். திங்கட்கிழமையில சிவபெருமானுடைய வழிபாடு செய்வதனால நீங்க உயர்ந்த நிலைக்கு போக முடியுங்க. ஓகேங்களா? சில இடங்கள்ல வேலை சவால் நிறைந்ததாக இருக்கும். சில இடங்கள்ல போராட்டமாக தாங்க இருக்கும். உத்தியோக ரீதியா பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் வெற்றிகரமாக நடக்கும். வியாபாரத்துல விற்பனை லாபமும் சிறப்பாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த தகுந்த நேரம். குடும்பத்திலிருந்து வந்த சங்கடங்கள் மறையும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். அலுவலகத்துல பாராட்டும்படியான சூழல் இருக்கும். வருமானம், புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். வியாபாரத்துல மிக அதிகமான வருமானம் கிடைக்கும். சிலர் தொழில் நுட்பங்களை புகுத்தும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்துல கலகலப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளால மன நிம்மதி உண்டாகும். உறவினர்களின் ஆசிகள் கிடைக்கும். குடும்பத்திற்காக பணத்தை சேகரிப்பதில் நாட்டம் செலுத்துவீங்க. கலைத்துறையினருக்கு அரசாங்க வாய்ப்பும் பாராட்டுகளையும் பெறுவீங்க. ஓகேங்களா? நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புதிய முதலீடுகள் செய்வதில் நிதானமாக செயல்பட வேண்டும். ஆன்லைன் தொழில வந்து ஈடுபட வேண்டாம். கட்டாயமா நீங்க வந்து பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அது எப்படி நடக்கும், சாதகமா பாதகமா அப்படிங்கிறத முன்கூட்டியே யூகித்து அதற்கேற்பது போல நீங்க நடந்து கொள்வீங்க. நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மதிப்பளிப்பீங்க. இந்த காலகட்டம் வீண் செலவுகள் குறையும். எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதிலும் இருந்த தடை தாமதம் நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. வருமானம் கூடும், மன திருப்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதம் நீங்கும். வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செலவு உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லது. மேலிடத்துடன் கனிவை அனுசரிப்பது நல்லது.
உறவினர்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல கவனம் தேவை. பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியிருக்கும். மகிழ்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவு ஏற்படலாம். எதிலும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. நல்ல பலன் தரும். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து திருப்தியை தரும். புத்தி சாதுரியத்தால எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீங்க. அரசியல் துறையினருக்கு மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகள்ல சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவது தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் உதவியுடன் பாடங்கள்ல சந்தேகம் நீங்கி தெளிவாக படிப்பது நல்லதுங்க. மனதில் உற்சாகம் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில பூச நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகம் தொடர்பான பணிகள் தாமதப்படும். எதிலும் கவனம் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, சாதாரணமாக பேசுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீங்க. அடுத்ததான் ஆயில்ய நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. கடும் முயற்சியின் பலன் தரும். செலவுகள் அதிகரிக்கும். சாதகமான சூழல் காணப்படும். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேர்வாங்க. அதனால மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமைகள்ல ஆதி பராசக்தியை வழிபாடு செய்வது காரிய தடைகளை நீக்கும், மன அமைதியை உண்டாக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள் மற்றும் வெள்ளி. இந்த நாட்கள்ல சுபகாரியங்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. நன்மையை கொண்டு முடியும். வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.